நடிகர் விஜய் சுற்றுப்பயணம் குறித்து தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. விஜய் சுற்றுப்பயணத்திற்கு வரும்போது அரசியல் களம் மேலும் பரபரப்பாகும் என்று அவங்க கூறியிருக்காங்க. சென்னையில் நடந்த ஒரு நிகழ்வில் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது விஜயின் அரசியல் வருகை குறித்து அண்ணாமலையிடம் கேள்வி கேட்டபோது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகர் விஜய் அரசியலுக்கு வரும்போது அரசியல் களம் மேலும் பரபரப்பாகும், ஆனால் பாஜக எப்போதும் கூட்டணி மற்றும் கொள்கையில் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
எலெக்ஷன் வரப்போகுது, எப்படியான இம்பாக்ட் ஏற்படுத்தும்?
அண்ணா இன்னும் 7 மாசம் இருக்கு தலைவா, நீங்க பொறுமையா இருங்க, எல்லாம் சரி
பெரிய
7 மாசத்துல பல்வேறு மாற்றம் வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
பண்ணிக்கலாம். அண்ணா அண்ணா
மாற்றம் வரும்.
பல்வேறு மாற்றம் வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
எதுலிங்கண்ணா?
என்டிஏ கூட்டணியில பல்வேறு மாற்றங்கள் வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
என்டிஏ கூட்டணி வலிமை அடையும், பொறுமையா இருங்கண்ணா. இன்னைக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு கெமிஸ்ட்ரி எல்லாம் ஜாயின் பண்றோம், சில சில பிரச்சனைகள் சரியாகும்.
பிரிஞ்சு போன கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இன்னும் வலிமையா வருவாங்க. விஜய் போன்ற புதிய தலைவர்கள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க, அவர்களும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு 6 மாத காலம் அரசியலை நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குறேங்க. நிறைய சேஞ்சஸ் வரும், நிறைய காம்பினேஷன் மாறும், நிறைய புதிய விஷயங்கள் மக்கள் பார்ப்பாங்க. விஜய் போன்றவர்கள் களத்துக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் அது பிடிக்கும். அதனால் இன்னைக்கே எல்லாத்துக்கும் பதில் எங்கிட்ட இல்லைங்கன்னா உங்ககிட்ட இல்லை. 6 மாத காலம் 7 மாத காலம் இருக்கு, பொறுமையா பேசுவோம். நேத்து நீங்க கேட்டீங்க பேசினேன், இன்னைக்கு கேட்டீங்க பேசினேன், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பேசுவோம். பொறுமையா இருப்போம், அரசியல் களத்தை பார்ப்போம்.